வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ரவை உருளைக்கிழங்கு சேர்த்து மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. ஸ்நாக்ஸ்க்கும் கூட நம்ம டீ டயத்துக்கு இது செய்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இது வறுக்காத வெள்ளை ரவை தாங்க எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் ட்ரை மேங்கோ பவுடர். நீங்கள் சாட் மசாலா இருந்தாலும் கூட சேர்த்திக்கலாங்க, வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துட்டுங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ரவையை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ரவையை ஊற வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாதுங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுருக்கேங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் பக்கம் ரவையை ஊற வச்சுட்டேங்க. இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்காங்க, மேல் தோலை சீவி. இதை துருவி எடுத்துக்கலாம். ஊற வச்ச இந்த ரவை கூட ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா சேர்த்திருக்கேங்க. இப்போ துருவன கிழங்க சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்திக்க கூடாதுங்க ரவை ஊற வைக்கும்போது. இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. இன்னும் கூடுதல் மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயிட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கலந்து வச்சுருக்கிறத இந்த மாதிரி எடுத்து லேசாக இந்த மாதிரி தட்டி போடும்போது சரியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி போட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்ச பிறகு தான் திருப்பி விடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கட்டுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு சலசலப்பெல்லாம் அடங்கின உடனே எடுக்கும்போது சரியாக இருக்குங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மேலே மொறுமொறுப்பாகவும் பாருங்கள், பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் ரவை உருளைக்கிழங்கு சேர்த்து மொறுமொறுப்பான சின்ன சின்னதாக வடையாட்ட தட்டி நம்ம ஸ்நாக்ஸ் செய்திருக்கோங்க. இது காரசாரமாக மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம பக்கோடா மாதிரியும் கிள்ளி போட்டுக்கலாம், வடை மாதிரி சின்ன சின்னதாகவும் தட்டி போட்டுக்கலாங்க. இது நம்ம சௌரியம் தான். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.